Hi friends, Ayyanar serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா வந்து காலையிலே எந்திரிச்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம சேரன் எந்திரிச்சு சமைச்சு முடிச்சிடுறாங்க. இப்போது நிலா வந்து எந்திரிச்சு வந்ததுமே இங்கே நான் அதாவது நம்ம பல்லவன், பாண்டியன், சோழன் 3 பேரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவங்க இப்படி தூங்கிக்கிட்டு இருக்காங்களே, நீங்கள் மட்டும் வேலை பார்க்குறீங்க, பாவம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுமா, அவங்க சின்ன பசங்க, தூங்கிட்டு போட்டும் விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிண்ணே, பாண்டியனும் பல்லவனும் தூங்கட்டும், சோழனா நான் வந்து எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கையில் வந்து தண்ணி வச்சிட்டு இருக்காங்க. அதை லைட்டாக ஊற்றலான்னு சொல்லிட்டு அசாமல் போகிறாங்க. ஆனால் கை தவறி இங்கே நம்ம பாண்டியன் மேலே விழுந்துருது. அந்த தண்ணி ஃபுல்லாக கொட்டிடுது. நாங்கள் பாண்டியன் வந்து தூக்கத்தில் தண்ணியை ஊற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோழனோ இல்லை சேரனோ யாரோ ஒருத்தர் தான் ஊற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டே யார் ஊற்றுனாங்கன்னு கூட தெரியாமல் நம்ம பாண்டியன் கண்டபடி கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுறாங்க. நம்ம நிலா வந்து காதை பிடிச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு கண்ணில் தண்ணீர் வந்துடுது. அந்த அளவுக்கு கெட்ட வார்த்தையில் எங்கள் பாண்டியன் வந்து கண்ணை மூடிக்கிட்டே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சேரன் ஓடி வந்து பார்க்குறாங்க. டே பாண்டியா, போதும்டா போதும், இந்த தண்ணியை கொட்டினது நிலா தெரியாமல் கை தவறி உன் மேலே தண்ணி கொட்டிருச்சு, போதும் நிறுத்துடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உடனே நம்ம நிலா வந்து அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு, ஐயோ போச்சு போச்சு, இல்லாத கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டிட்டான், அதுவும் நிலாவை. நிலா அழுதுகிட்டே உள்ளே ஓடி போயிட்டா. டே பாண்டியா, எதுக்காகடா இப்படியெல்லாம் பண்ணுற? யார் ஊத்துனாங்கன்னு சொல்லிட்டு கூட நீ கண் முழிச்சு பார்க்க மாட்டியா? கண்டபடி நீ பாட்டுக்கு என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருக்க. நிலா இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் முன்ன பின்ன கேட்டிருக்க கூட மாட்டான். ஊரில் உள்ள எல்லா கெட்ட வார்த்தையும் உன் வாயிலிருந்து தாண்டா வருது. இப்போ நம்ம நிலா நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பாங்க, இப்படி கெட்ட கெட்ட வார்த்தையில் கேட்குற சீ அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, அண்ணா எனக்கு என்னென்ன தெரியும், நிலா நீ தான் தண்ணி கொட்டுனாங்கன்னு சொல்லிட்டு, நீங்கள் யாரோ தான் தண்ணி கொட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்காம என்னென்னவோ பேசிட்டேன். சரி சரி போயிட்டு நிலா நீ ஏன் சமாதானப்படுத்து போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு, என்னடா என்னடா இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனும், சரிண்ணா ஏதோ தெரியாமல் பேசிட்டேன், அதுக்காக எல்லாரும் சேர்ந்து என்னை திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சோழன் வந்து நிலா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. ஏங்க நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவன் நாங்கள் யாரோ தான் தண்ணியை கொட்டிட்டோம் அப்படின்றதுனால அவன் என்னென்னமோ பேசிட்டான், அதுக்காக இப்படியா இவ்வளோ கெட்ட வார்த்தையா, சிச்சி காதல் கேட்கவே அப்படியே காதெல்லாம் கூசுச்சு எனக்கு, அப்படி பேசுகிறாரு அவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா வந்து குளிக்க போகிறாங்க. அப்போ தான் அதுக்கப்புறம் எல்லாருமே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து நம்ம சேரன் செஞ்ச சாப்பாட்டை எல்லாருமே சாப்பிட்றாங்க. நிலா இருந்துட்டு, அண்ணே நீங்கள் சமைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குண்ணே, ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க, யார்கிட்டேருந்து கற்றுக்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யார்கிட்ட இருந்துமா, நானே தான் கற்றுக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி நம்ம நிலாவுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் எங்கள் கார்த்திகா மூச்சு வாங்க வாங்க ஓடி வராங்க.
மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து மூச்சு வாங்குறாங்க. என்ன இப்படி மூச்சு வாங்குற, கொஞ்சம் மெதுவாகவே நீ வரமாட்டியா, எப்போவும் சின்ன பிள்ளை மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறது தான் உன் வேலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொன்னதுமே இங்கே கார்த்திகாவோ அது வந்து மாமா, நான் அம்மா கூட சண்டைக்கு போனேன், நீங்கள் எப்போவுமே சண்டை போட்டுக்கிட்டே தானே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொன்னதுமே, அது வந்து மாமா எப்போவுமே அம்மா என்னை யாருக்காச்சும் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எவங்கிட்டயாச்சும் உன்னை பிடிச்சி கொடுத்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி மாப்பிள்ளை வீட்டுக்கார கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து என்னை பார்த்ததும் அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சான், வர முகூர்த்தத்துலேயே கல்யாணத்தை வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மாமா. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன்ல, உங்களை தவிர நான் கண்டிப்பாக வேறு யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எனக்கு தெரியாது மாமா, நீ இப்போவே என் கழுத்தில் தாலி கட்டு அப்படின்னு சொன்னதுமே எங்கள் சேரனுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. என்ன சொல்கிற கார்த்திகா, நீ சொன்னதும் எப்படி நான் தாலி கட்ட முடியும், அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் ரொம்ப தப்பு, நீ உனக்கு கல்யாணம் வேணாம் அப்படின்னா உங்கள் வீட்டில் பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கார்த்திகா இருந்துட்டு, மாமா நான் எவ்வளோ பேசணுமோ அந்த அளவுக்கு பேசியாச்சு மாமா, என் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லிட்டாங்க, நான் அடிக்கடிக்கு அவங்க பேச்சை மீறி இந்த வீட்டுக்கு வரேன் இல்லை, அதனால தான் என்ன சீக்கிரமாகவே துரத்த பார்க்குறாங்க, அவங்க விட்டால் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, தயவு செஞ்சு என் கழுத்தில் தாலி கட்டுமாம்மா, நான் கூடவே தாலியுமே வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிலாவும் வீட்டில் உள்ளவங்களும் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. உடனே சேரன் இருந்துட்டு, இங்கே பாருமா கார்த்திகா, நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புமா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம நிலா இருந்துட்டு, அண்ணே உங்களை தான் கார்த்திகாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அவங்க வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் சந்தோஷமாக இருக்க முடியாதுல்ல, நீங்களும் ரொம்ப நல்லவராக தான் இருக்கீங்க, கார்த்திகாவுக்குமே உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, கார்த்திகா சொல்கிற மாதிரி அவங்க அம்மா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, பிடிக்காத வாழ்க்கையை வாழ்கிறது ரொம்ப கஷ்டம், அது எனக்குமே தெரியும். அண்ணே பேசாமல் கார்த்திகா சொன்ன மாதிரி நீங்கள் கார்த்திகா கழுத்தில் தாலி கட்டுங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சா போதும்ண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிண்ணா உங்களுக்கு கார்த்திகாவை பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு பிடிக்குமா, அதுக்காக இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா நிறைய பிரச்சனை வருமா, இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு என் அத்தை என் கூட சண்டை போடுவாங்க, குடும்பத்தவே பழி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே கார்த்திகா இருந்துட்டு, இங்கே பாருமாமா, நீ மட்டும் என் கழுத்தில் தாலி கட்டலை அவ்வளோதான், நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு, அண்ணே கார்த்திகா தான் இவ்வளோ தூரம் சொல்லுதில்ல, நீ கட்டுன, அதுக்கப்புறம் கார்த்திகா செத்துருச்சுன்னா திரும்ப கார்த்திகாவை பார்க்க முடியுமா, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம பார்த்துப்போம், நீ தாலியை கட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சேரனுக்கு பயங்கரமாக பதட்டமாக இருக்குது. நிறைய யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம. இங்கே நிலாவுமே அண்ணே கார்த்திகா இப்படி சொல்கிறப்ப நீங்கள் அவங்க கழுத்தில் தாலி கட்டாமல் இருந்தால் கண்டிப்பாக விபரீதமாக ஏதாச்சும் ஒன்று நடந்தால் என்ன பண்ணுறது, இதனால் என்ன பிரச்சனைனாலும் வரட்டும் நம்ம பார்த்துக்கலாண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் பல்லவன் எல்லாருமே சொல்கிறதுனால சேரனுமே திடுதிப்புன்னு நம்ம கார்த்திகா கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. கார்த்திகாவுக்குமே அவ்வளோ சந்தோஷம். அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து இங்கே கார்த்திகாவோட அம்மாவுக்கு தெரிய வருது. அப்படியே அவங்க பத்திரகாளி மாதிரி வராங்க. டேய் என் பொண்ணை இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டீங்களேடா, ஏ கார்த்திகா வாடி என் கூட வா, அந்த தாலி சும்மா தான், நீ கழட்டி விசாட்டிட்டு ஒழுங்கு மரியாதையாக வந்துரு, நான் பார்த்த பையனுக்கு தான் உனக்கு கல்யாணம் நடக்கும், நான் சொல்கிறத கேட்டு நடக்கலை இந்த அம்மாவை வேற மாதிரி பாப்ப நீ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இங்கே கார்த்திகா இருந்துட்டு இங்கே பாருமா, நான் வாழ்ந்தா சேரன் மாமா கூட தான் வாழுவேன், என் கழுத்தில் அவர் தாலியும் கட்டிட்டாரு, இதுக்கப்புறம் நீ கூப்பிட்டாலாம் வர முடியாது, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து உன்னுடைய பொண்ணாக இருந்தேன், ஆனால் இந்த நிமிஷத்து வரைக்கும் நான் இனிமே நான் சேரனோட பொண்டாட்டி, இதுக்கப்புறம் உனக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே கிடையாது, என்னை கேட்கவோ என்னை திட்டவோ எந்த ஒரு உரிமையும் கிடையாது, நான் என் மாமா கூட தான் வாழுவோமா, இதுக்கப்புறம் உன் வீட்டு பக்கமே திரும்பி பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்கிறாங்க. இங்கே கார்த்திகோட அம்மா இருந்துட்டு அட படுபாவிங்களா, என் பொண்ணு மனசை பேசி பேசி மாற்றிட்டீங்களேடா, இந்த வீட்டுக்கே ஓடி ஓடி வந்துட்டு இருந்தா, அவளை திட்டினேன் அடித்தேன் அப்பவும் திருந்தலை, கல்யாணத்தை பண்ணி வச்சா அவள் வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இடத்துல மாப்பிள்ளைய பார்த்தேன், ஆனால் போயும் போய் உன்னை இந்த பிச்சைக்கார குடும்பத்தில் வந்து வாக்கப்படுவேன்னு சொல்கிறாளே, இப்போ தாலியையும் கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காளே, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, நாசமாக போயிடுவீங்க, நான் பெற்று வளர்த்த பொண்ணை இப்படி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு சபிக்கிறாங்க. எங்கள் கார்த்திகா இருந்துட்டு இங்கே பாரும்மா, இதுக்கப்புறம் என் மாமாவையும் என் மாமா குடும்பத்தையும் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன் அவ்வளோதான், உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் சேரன் இருந்துட்டு கார்த்திகா அப்படியெல்லாம் பேசாதம்மா, அது உன் அம்மா, அப்படியெல்லாம் பேசுகிறது ரொம்ப தப்பு, அம்மா கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேளு, நம்ம எவ்வளோ பெரிய தப்பான விஷயத்த செஞ்சுருக்கோம், அவங்களுக்கு பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருக்கோம், அது ரொம்ப தப்பு தானே, நீ போய் மன்னிப்பு கேளு போ அப்படின்னு சொல்லி இங்கே சேரன் சொன்னதுமே இங்கே கார்த்திகோட அம்மா இருந்துட்டு என்னடா நல்லவன் மாதிரி நல்லவன் வேஷம் போடுறியா, உன்னெல்லாம் நான் நம்ப மாட்டேன், இப்படியெல்லாம் சொன்னால் உங்களை மன்னிச்சு நான் ஏற்றுக்கணும்னு நினச்சிக்கிட்டியா, அது மட்டும் நடக்கவே நடக்காது, ஏ கார்த்திகா நான் செத்தாலும் நீ என்னை பார்க்க வரக்கூடாதுடி, இதோட நான் உன்னை தலை முழுங்கிட்டேன், உன்னை பெற்றதுக்கு நான் கல்லாக பெற்றிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இங்கேருந்து கார்த்திகோட அம்மா வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கார்த்திகாவும் நம்ம சேரனும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க அவங்க என்னென்னமோ பேசிட்டு போனதுனால. இங்கே கார்த்திகா இருந்துட்டு சேரன்கிட்ட, மாமா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், நம்ம வீட்டை வேறு மாதிரி மாற்றணும், நம்ம வீட்டில் நிறையவே பழைய பொருள், வீடே பழசு தான், இதை புதுசாக மாற்றணும், நிலா அவங்களுமே பெரிய இடத்து வீட்டு பொண்ணு, அவங்க ரொம்ப வசதியாக வாழ்ந்திருப்பாங்க, இதுக்கப்புறமும் அவங்களுக்கு இதெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்காது, நீங்கள் கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி இந்த வீட்டை கொஞ்சம் மாற்றுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தான் கார்த்திகா, நானும் அந்த யோசனையில் தான் இருந்தேன். நிலாவுக்குமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்காது. சரி பார்த்துக்கலாம், வேலையிலேருந்து கொஞ்சம் பணம் வர வேண்டியது இருக்குது, கொஞ்சம் சேர்த்து வச்ச பணமும் இருக்குது, அதெல்லாம் சேர்த்து நம்ம வீட்டை ரெடி பண்ணுவோம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மாமா, நீ சாப்பாடு செஞ்சிட்டியா இல்லை நான் சமைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா கேட்குறாங்க. இல்லை சமைச்சு முடிச்சிட்டேன், வா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரிலாக்ஸாக ரொம்பவே ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்திகோட அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாளே, நல்ல ஒரு பணக்கார வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலான்னு நினச்சேன், போயிட்டு பிச்சைக்கார கூட்டத்தில் சேர்ந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம கார்த்திகாவும் நம்ம சேரனும் சந்தோஷம்.